Your journey இந்தியாவின் number one all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. காளை அவுக்குறோம். முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு. முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஒத்தாளு வா, ஒரு ஆள் மட்டும் வா. முடிஞ்ச முடிஞ்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். விஎம்பட்டி தஞ்சாவூர் விஎம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காளை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றிருப்பா.
தம்பி அனுப்பு தம்பி, இந்த மாட்டை அனுப்பு. அடிக்கடி மாடு வரணும்ல வெளியில, அனுப்புங்க. இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க. ரைட்.
அருமையான காளை, பொதுமை நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, சூப்பர் மாடு உள்ள நிக்குது.
பிரதர்
முடிஞ்ச தொட்டுப்பா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ஆத்தாடிய கேப்டன் விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போது இந்த உதவி வைக்குதேப்பா.
பிரதர் நூத்தி பதினெட்டு
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நூத்தி பதினெட்டு நூத்தி பதினாலு
அன்னை பாரத் உரிமையாளர் avaniyapuram வழங்கும் ஒரு பிரஷர் குக்கர் ஒண்ணு. உதவி ஆணையர் மண்டல எண் நாலு சார்பாக ஒரு பட்டு புடவை. மதுரை மாநகராட்சி உதவி ஆணையாளர் பிரபாகரன் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு சில்வர் பானை ஒண்ணு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காம பிடி தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது. அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் நூத்தி பதினெட்டு. டேய்
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. நூத்தி பதினெட்டு யாரு?
வெளியில போடா, வெளியில போடா, வெளியில போடா.
ஐயா சார் கூப்பிடுறாங்க போ.
உனக்கு என்னடா
வெள்ளலூர் நாடு முத்தையா கோயில் மாடு வேலுச்சி அவனியாபுரம் வேலுச்சாமி மாடுப்பா.
நூத்தி பதினெட்டு.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. வி வி ராஜன் செல்லப்ப சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு பொங்கப்பானை, ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அமரன் ஆர் எம் நிசாந்த் குமார் மாடுப்பா. புரிஞ்சு பார். அதனுடைய எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். புரிஞ்சு பார். ஒரு ஆளு மட்டும் புடி. அவனியாபுரம் ஐயாச்சி மாடுப்பா. எம்பி தொல் திருமண சிறப்பாக ரொக்க பரிசு.
வெளியில வாடா,
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. புரிஞ்சு பார்.
புடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காளைன்னு பார்த்துடலாம். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க நாணயம் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிவகங்கை சீமை மேலவண்ணா இருப்பு, மேலவண்ணா இருப்பு வெள்ளி மாடுப்பா. புடிச்சு பார். முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. வாசுகி சசிகுமார் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும், இவ்வளவு பேர் பிடிக்கக்கூடாது. மாடு நல்ல மாடு, விட்டுருங்க பிரதர். காலை வெற்றி பெற்றதுப்பா. இத்தனை பேர்த்தையும் பறக்க விடுது. உண்மையிலே நல்ல அருமையான மாடு. எம்பி அண்ணன் தொல் திருமாவளவன் சார்பாக ரொக்க பரிசு. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் மாடு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. கொஞ்சம் ஒதுக்கிங்க, அமைச்சர் பக்கத்துல தெரியல. மடத்துக்குளம் சுரேஷ்குமார், திருப்பூர் மடத்துக்குளம் சுரேஷ்குமார் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். காலை வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் K Sathanur G K brothers மாடுப்பா. Trichy K Sathanur G K brothers மாடு. சிறுத்தைக்கணி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. மாடு வெற்றி பெற்று பறக்க ஒரு நல்ல மரக்கால சூப்பர் மாடுங்க. தங்க காசு இங்க வாங்கிக்கோங்க. அவனியாபுரம் பெரியசாமி நகர் தேரோட்டி பெரியசாமி நகர் கும்கி போட்டோகிராபி சார்பு அந்த மாடுப்பா. தங்க காசு இங்க வாங்கிக்க. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு வாங்கிக்கோங்க. அங்கே மிக்சி வாங்கிக்கோங்க. ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. சுமிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. சன்பிஸ் சூப்பர் மில்க் பிஸ் வழங்கும் ஒரு டிராவல் பேக். நல்ல காளைகளுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு இருக்கு. நல்ல காளைகளுக்கு மட்டும் போட சொல்லியிருக்காங்க. சிறுத்தை கனி வழங்கும் ஐநூறு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி பள்ளப்பட்டி விஜயகுமார் விஜயமுருகன் மாடுப்பான். எம்பி தொல் திருமாவளவன் ரொக்க பரிசு ஐநூறு. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. உதவி ஆணையர் மதுரை மாநகராட்சி மண்டலம் எண் ஒன் சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. Samayanallur A K mutton stall Ganesan மாடுப்பா. ரகுபதி விஷ்ணு மார்க்கெட்டிங் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எம்பி தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு அந்த வீரருக்கு.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தெறிக்க ஓடுது.
தம்பி தம்பி காயா இருக்கப்பா, தம்பி காயா இருக்கா?
ஒரு தங்க காசு. சீட்டு மாத்தி மாத்தி வருதுங்க. மங்கத்தன்பட்டி கணேஷ் கருப்பு அது போயிருச்சுங்க. இது வேற மாடு கொடுங்க, அது வேற மாடு, அதெல்லாம் போயிருச்சு. அது செவல மாடு தான் அது. அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா பிடிக்கணும். மாடு தான் வெற்றி பெற்றது. இடையில போய் பிடிச்சிங்க. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இடையில பிடிச்சாங்க.
எப்பா மாடு தூக்கி எறிஞ்சிச்சு போன.
அண்ணா கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கண்ணே. திண்டுக்கல் உலகம்பட்டி வடக்கியூர் அமலதாஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அண்ணா சீட்டை கரெக்டா வாங்க, ரொம்ப தப்பு தப்பா போகுது. செவல மாடு வேற ஆள் விட்டு, பின்னாடி போன மர மாடு வேற ஆள் விட்டு. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. நான் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டல். இரும்பூர் எம்ஆர்பி பிரதர்ஸ் மாடு கருப்பு மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிஜிபி பிரதர்ஸ் பிள்ளையார் கணேசன் சார்பாக அவனியாபுரம் அண்ணா நகர் அண்ணாதுரை கண்ணன் மாடுப்பா.
எப்ப அந்த தலையை பூரா உள்ள
அவனியாபுரம் அண்ணா நகர் அண்ணாதுரை கண்ணன் மாடு. பிஜிபி பிரதர்ஸ் மாவீர் பிள்ளையார் கணேசன் சார்பாக அந்த மாடுப்பா. புரிஞ்சு பார், புரிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அப்ப அந்த தலையை பூரா உள்ள எடுத்துக்கையா. மேல இருக்கிற போலீஸ் தலையில உள்ள எடுக்க சொல்லு. பேரிகார்டுல பாரு, எல்லா தலையிலும் மாடு ஒரு மாடு அடிச்சிச்சுன்னா போச்சு, கை ஒடிஞ்சிரும், தலையில அடிபட்டுரும்.
விருதுநகர் மாவட்டம் மகாராஜபுரம் அழகர் மலை காய்கறி கடை காளி பிரதர்ஸ் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். காளைக்கு டிராக்டர், வீரருக்கு ஒரு கார், இரண்டு இரு சக்கர வாகனம். மாநகராட்சி மேயர் சார்பாக பசுவுடன் கூடிய கன்று சிறந்த வீரருக்கும் சிறந்த காளைக்கும் இரண்டு வழங்கப்படும். விருதுநகர் மாவட்டம் மகாராஜபுரம் அழகர் மலை காய்கறி கடை காளி பிரதர்ஸ் மாடுப்பா. புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா புடிங்க. வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரருங்க, உண்மையை தரமா பிடிச்சு விட்டாப்ல. மதுரை மாவட்டம் யானைமலை நரசிங்கம் சுழிய நினைவாக துகிலன் மாடுப்பான்.
அப்ப அங்க அங்க
யானைமலை துகிலன் மாடு புடிச்சு பாரு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பார். ஒரு ஆள் மட்டும் முடிய பிரதர், சண்டை போட்டுக்காம புடிங்க. டைம் இல்ல, சண்டை போட்டுக்காம புடிங்க.
இந்த பரிசு பொருளை வெளியே எடுங்க, பரிசு பொருளை வெளியே எடுத்துட்டு போங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சிறுத்தை கனி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. சிறுத்தை கனி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. மாட்டு மேல பூசின சந்தன மார்பு மேல போறதுக்கு தனி தகுதி வேணும் ஜெயலாக சொன்ன நம்ம ஊர் நம்ம மண்ணை சேர்ந்த வேல்ராமர்தையா கூட பார்த்துட்டு இருக்காரு. புடி அழகுடா, அருமையான வீரர். சொன்ன புருஷ தம்பி. ஒரு தங்க காசு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
டூ ஃபார்ட்டி ஃபைவ்
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடக்குளம் காரணாமூர்த்தி Balu மகன் ரஞ்சன் மாடுப்பான்.
he he
தளபதி லியோ மாடு வெற்றி அந்த வீரரை பாராட்டி மாண்பு அமைச்சர் தங்க காசு வழங்கி கௌரவிக்கிறார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கரோடு ஒரு அண்டாவோடு ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று. ஆனா இந்த காலம் என்னன்னாச்சு அதுக்குள்ள பேசிட்டு இருந்தேன். வெற்றி பெற்றதானே. திமுக மதுரை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பு அந்த மாடு Sekkanurani Puliyankulam Kathiravan Iyengar bakery red rose Vellathurai மாடு ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். செக்கானூரணி புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி மாடுப்பா.
ஏ தம்பி
தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பு அந்த மாடு. புரிஞ்சு பார்,
பிடிங்கடா டேய், மாட்டை போய்
புரிஞ்சு பார், தொட்டு பார். வீரரா காளை என்பதெல்லாம் அவனியாபுரம் களமே அழுந்துகிட்டு இருக்கு. புரிஞ்சு பார். Jayavilas Motors Hero Xtreme one twenty five sports bike அன்பளிப்பாக அளிக்கிறார்கள். வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாட்டுக்கு மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் மேல உப்பளி கொண்டு இருளாயம்மன் அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு ஹிட்லர் கோயில் மாடுப்பா. ஹிட்லர் கோயில் மாடு புரிஞ்சு பாரு.
புல்ஸ் நேம் is
Madurai மாவட்டம் மேல உப்பளி கொண்டு இருளாயம்மன் அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடுப்பா. தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் பிடிக்க பிரதர். பிரதர் துண்டை தோல்ல போட்டுக்கோங்க. துண்டு உங்களை சுத்துறதுக்கு கொடுக்கல. இது வேஷ்டி அமைச்சர் அருமையான வேஷ்டி கொடுத்துக்க, தோல்ல போட்டுக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் லெப்ட் ரைட்டு போட்டுட்டு பொழந்துட்டு போக போகுது. பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க. இரு தம்பி வெளியில வரட்டும். வெளியில வர்றதுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க.
சூப்பர் வீரர், அருமையான வீரர். வீரர் ஜெயிச்சா இருப்பான். வீரருக்கு பரிசு கொடுத்துருங்களேன். ஒரு குக்கர் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று, ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று எடுத்து ரெடியா வச்சுக்கோங்களேன்.
Your journey இந்தியாவின் number one all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.